அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு தன்னுடைய உடலை தானா சாட்டையால் அடித்து வருத்தி கொண்டதின் விளைவாக இந்த விஷயம் பெரிதுபடுத்தப்பட்டது. இந்த கயவர்கள், இந்த கொள்ளை கூட்டம், இந்த திமுக திருட்டு கூட்டம், அவர்களுடைய எய்ம் அத்தனையும் மிடில் கிளாஸ் பீப்புள் தான். சென்னை கமிஷனர் எஃப்ஐஆர்ல இருந்த குறைபாடை சுட்டி காட்டல, அவர் எடுத்த உடனே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு விசாரணை கூட சரியா முடியல. அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் இந்த மாணவிக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவிலும் ஒரு கருத்தை முன்வைத்தார். தனிப்பட்ட முறையில் இந்த திமுக குண்டர்களை யாரும் எதிர்த்து செயல்பட முடியும். சாதாரணமாக எதிர்க்கட்சியாக இருக்கும் போதே அவர்கள் எல்லாமே ரவுடி கொள்ளை கூட்டம் தான். ஆளுங்கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ராட்சச பலம். அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் பின்னாடி ஒத்துழைப்பு செய்து எல்லாரும் இது பண்ணா சக்சஸ்ல முடியும். திமுக காரனாலே எல்லாரும் பயப்படுவாங்க. இதை சரி பண்ணணும்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையே அனைவருக்கும் தாழ்வு. பெரியார் என்பதே வந்து அண்ணா இறந்த பிறகு கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம், அது ஒரு வெங்காயம். அந்த விஷயத்துல அவனுங்க அஸ்திவாரம் ஆடப்போகுது, யாரோ அதுக்கு ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னா அவங்க எந்த லெவலுக்கும் போகும். தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது இதுக்கு விடிவு காலமே கிடையாது, மொத்தமா அழியத்தான் செய்யும் அப்படின்னு தான் நான் ஆணித்தரமா நம்பி இருந்தேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கத்தோலிக்க கிறிஸ்தவர், தேசிய பற்றாளர், தேச உணர்வாளர் திரு லெஸ்லி அவர்கள் தான். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
Narathar Media நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு என்னுடைய அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி ஜி. ஆனா என்னன்னா, இந்த சந்தோஷமான விஷயங்கள்லாம் இங்க கொண்டாட முடியாத அளவுக்கு தான் தமிழக மக்கள் இருக்காங்க. அதுல நம்ம குறிப்பா பார்க்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அது தொடர்பாக மக்கள் அனைவரும் ஒரு குரலாக கேட்க கேள்வி என்னன்னா, யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி. ஆனா திமுகவினர் என்ன செய்யறாங்கன்னா, இவர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு புகைப்படத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
உண்மையிலே இந்த சம்பவம் வந்து இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் பேசப்படும் பொருளாய் ஆயிற்று, ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமா மாறிற்று. ஆக்சுவலா அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய உடலை தானா சாட்டையால் அடித்து வருத்தி கொண்டதின் விளைவாக இந்த விஷயம் பெரிதுபடுத்தப்பட்டது. இல்லை என்றால் மிக கச்சிதமாக இழுத்து மூடியிருக்கிறார்கள். எப்படி அந்த அண்ணா நகரில் உள்ள அந்த சிறுமி கற்பழிப்பு விஷயத்தில் நடந்ததோ அதே நிலைமை இந்த பெண் பிள்ளைக்கும் இந்த மாணவிக்கும் இதன் பெற்றோருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த கயவர்கள், இந்த கொள்ளை கூட்டம், இந்த திமுக திருட்டு கூட்டம், அவர்களுடைய எய்ம் அத்தனையும் மிடில் கிளாஸ் பீப்புளை தான். பெரிய டாப் கிளாஸ் பீப்புளை கை வைக்க மாட்டாங்க. இவங்க கை வைக்கிறது அத்தனையும் மிடில் கிளாஸ் மக்களை.
எவ்வளோ பிரில்லியண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வர்றதெல்லாம் டாப் கிளாஸ் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் உள்ளே வர முடியும். எல்லா பேரண்ட்ஸுகளுக்கும் அந்த லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்க அவங்க கனவே அண்ணா யூனிவர்சிட்டி தனக்கு பிள்ளைகள் படிக்க போகணுங்கிறது தான். அவ்வளவு ப்ரெஸ்டீஜியஸ் காலேஜ் அது. அங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு இன்னைக்கு அதுவும் அண்ணாமலையால் பெரிதுபடுத்தப்பட்டு இவ்வளவுக்கும் அந்த ஐபிஎஸ் அதிகாரி சென்னை கமிஷனர் எஃப்ஐஆர்ல இருந்த குறைபாடை சுட்டி காட்டல, அவர் எடுத்த உடனே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு விசாரணை கூட சரியா முடியல, அதில் ஒரு ஆள் தான் என்று அவர் அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் இந்த மாணவிக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவிலும் ஒரு கருத்தை முன்வைத்தார். பத்திரிகையாளரை அழைத்து பேட்டி கொடுத்தார். அது மிகப்பெரிய தவறானது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியின் தகுதிக்கு முற்றிலும் தகுதியற்ற ஸ்டேட்மெண்ட் அது. அவருடைய அந்த செயல்பாடு ஏதோ இன்று வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த மட்டில் எல்லா தரப்பினரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இங்கு ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. இது அரசியல் தலைவர்கள் அவ்வளவு பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் இந்த திமுக குண்டர்களை யாரும் எதிர்த்து செயல்பட முடியாது, கண்டிப்பா செயல்பட முடியாது. ஏன்னா சாதாரணமாக எதிர்கட்சியாக இருக்கும் போதே அவர்கள் எல்லாமே ரவுடி கொள்ளை கூட்டம் தான், கொலைகார கூட்டம் தான். ஆளுங்கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ராட்சச பலம், அசைக்க முடியாது. ஒரே ஒரு பெண்மணி ஜெயலலிதா மேடம் மட்டும்தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ண வைக்கும், கட்டுப்படுத்த வைக்கும், கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வை கொடுக்க வைக்கும் இருந்தது. அந்த அம்மாவும் இன்னைக்கு இல்லை, வேற யாரும் பண்ண முடியாது. இன்னைக்கு அண்ணாமலை வந்திருக்கிறாரு. அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் பின்னாடி ஒத்துழைப்பு செய்து எல்லாரும் இது பண்ணா சக்சஸ்ல முடியும். இல்லை எல்லாரும் நான் பார்த்துருவேன் நீ பார்த்துருவேன்ட்டு நான் நேரத்தெல்லாம் சீமான் ஒரு இது விட்டுருக்காரு, திராவிடத்தை ஒழிக்கிறது தான் என்னுடைய சீமானால சாத்தம் கிடையாது. இது எழுபது வருஷம் வேரூன்றி போச்சு, சர்வ வியாபகம், எங்கு பார்த்தாலும் இந்த கொள்ளை கூட்டத்தினுடைய வேர்கள் சென்று போய் தீர்ந்துட்டு சமூகத்துல. அப்போ மக்கள் எல்லாம் ஒருவித அச்சத்திலையும் பயத்திலையும் தான் சதா இருந்துட்டு இருக்காங்க. திமுக காரனாலே எல்லா இடமும் பயப்படுவாங்க. இதை சரி பண்ணணும்னா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு.
இப்போ நீங்க சீமான் அந்த வார்த்தையை உள்ள சொன்னதுனால நான் இதை கேட்கிறேன் ஜி. அவங்க வந்து ஈவேரா, அதாவது பெரியார் என்று அழைக்கப்படக்கூடியவரை பத்தி இப்ப சீமான் வைத்து கொண்ட சமூக வலைதளங்கள்ல மீடியாக்கள் முன்பு வைத்துக்கிட்டு வர கருத்துக்கள்லாம் நீங்க வந்து ஏற்கிறீங்களா?
கருத்துக்கள் பெரியார் என்பதே வந்து அண்ணா இறந்த பிறகு கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம்.
அது ஒரு வெங்காயம், அது வெத்து பெருங்காய டப்பா. இந்த பிம்பம் இவனுக்கு தேவைப்பட்டது. அந்த பிம்பத்தை தூக்கி பிடிச்சு அதன் மூலமா இவனோட அஸ்திவாரத்தை கட்டமைச்சுக்கிட்டான். சீமான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனா அதே நேரத்துல அவர் தனிமையா இவனால எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாரும் அவனுக்கு சீமானுக்கு ஆதரவு கொடுக்கணும். நான் அண்ணாமலை கொடுத்துட்டாரு ஏற்கனவே. அதே மாதிரி மற்ற கட்சிக்காரங்களும் எல்லாரும் இந்த விஷயத்துல சீமானை கைது செய்தாலும் செய்யலாம், எனி டைம் என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அந்த விஷயத்துல அவனுங்க அஸ்திவாரம் ஆடப்போகுது, யாரோ அதுக்கு ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னா அவங்க எந்த லெவலுக்கும் போவாங்க.
அண்ணாமலை மேல உங்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஆணித்தனமான ஒரு ஈர்ப்பு, ஒரு நம்பிக்கை வர்றதுக்கான காரணம்? அவரும் பாத்தீங்கன்னா அரசியல்ல ஒரு மாறுபட்ட ஒரு தலைவரா நம்ம பாக்குறோம். சீமான் வந்து பாஜகவையும் அண்ணாமலையும் எவ்வளவோ விமர்சனம் பண்ணியிருந்தாலும் சீமானோட கருத்துக்கள் சரின்னா சரின்றதை ஏற்கிறாரு. அதே மாதிரி வந்து எடப்பாடி அந்த அதாவது அதிமுகவினர் வைத்த கூட யார் இந்த சார் அப்படின்றத இவரும் அந்த வார்த்தையை வந்து முன்வைக்கிறாரு, அதை ஆதரிக்கிறாரு. இது நீங்க பண்ணது சரியான ஒரு முறை அப்படின்னு சொல்றாரு. விஜயும் ஆதரிக்கிறாரு. எந்த கருத்தை வந்து எதிர்க்கணுமோ அதை எதிர்க்கிறாரு, எந்த கருத்தை வந்து ஆதரிக்கணுமோ அதை ஆதரிக்கிறாரு. நீங்க ஒரு அரசியல் தலைவரா அண்ணாமலைய நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். ஆக்சுவலா நான் இந்த பொது வெளியில வந்து என்னுடைய அனுபவத்துல ஏற்பட்ட அரசியல் கருத்துக்களை நான் பேச வந்ததுக்கு முழு முதற் காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை அரசியலுக்கு வந்த பிறகுதான். இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஆன்மீகத்துல தான் கூடுதல் நாட்டம் உண்டு. எனக்கு மட்டும் இல்லை, என் தாய் தந்தை இருக்கும். அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இன்று கூட இருபத்தி நான்கு மணி நேரமும் ப்ரேயர் தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அப்போ எனக்கும் அவங்க வழியில போய் மேக்சிமம் அந்த ஆன்மீகத்துல கொஞ்சம் ஈடுபாடோட இருக்கணும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய இந்த நம்ம நா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது இதுக்கு விடிவு காலமே கிடையாது, மொத்தமாக அழியத்தான் செய்யும் அப்படின்னு தான் நான் ஆணித்தரமாக நம்பியிருந்தேன். அண்ணாமலை வந்த பிறகுதான் எனக்கு பிற மதங்களை பற்றி எதுவுமே தெரியாது, ஒன்லி கிறிஸ்தவத்தை பற்றி தான். நான் பிறந்து வளர்ந்தையிலிருந்தே ஒரு பாரம்பரிய கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தது. அதுவும் என் தகப்பனார் வந்து அந்த ஆலயத்தில் உள்ள பீடத்தில் ஆல்டர்னு சொல்லுவாங்க, அதில் பணி செய்தார். அதனால எனக்கு வேற எந்த மதத்தை பற்றியும் எதுவுமே தெரியாது. அப்போ நான் அவரை உற்று நோக்கும்போது எங்க பைபிள்ல தெளிவா சொல்லியிருக்கு கடவுளுடைய ஏழு பிரதான வரங்கள்: wisdom, understanding, prudence, knowledge, courage, fear of God, piety. இந்த ஏழு விஷயமும்னா கடவுளுடைய பிரதான வரங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த ஏழையும் நான் அவர்கிட்ட பார்த்தேன், ஏழும் நிரம்பி இருக்கு.
அசாத்திய துணிச்சல். அவ்வளவு பெரிய போஸ்ட்டுக்கு போக வேண்டிய அந்த வேலையை தூக்கி உதறி தள்ளிட்டு.
சினிமாவுல நடிச்சு அதுல இருந்து வந்ததே பெருசா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவ்வளவு பெரிய உயர பதவியில இருந்து வெளியே வந்ததை நம்ம பெருசா
ரெண்டாவது அவருடைய கடவுள் நம்பிக்கை. நான் ஒன்று ரெண்டு இடத்துல பார்த்துருக்கேன் அவருடைய அசாத்திய கடவுள் நம்பிக்கை. மூணாவது, நான் அந்த நாளும் கிட்டத்தட்ட சரியாக வரும், ஒன்று போல தான் இருக்கும், ஆனால் ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் உண்டு. விஸ்டம், அண்டர்ஸ்டாண்டிங், ப்ரூடன்ஸ், நாலேஜ் எல்லாமே அவர்கிட்ட முழுமையாக பொருந்தி இருக்கிறதுனால இந்த ஒரு மனிதனால் முடிஞ்சால் மட்டும்தான் இந்த திராவிட கொள்ள கூட்டத்தை, இந்த கொலகார கூட்டத்தை கட்டுக்குள்ளே வைக்க முடியும். ஒழிக்க முடியாது இப்போதைக்கு. ஏன்னா எழுபது வருஷமா முழுக்க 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 தமிழ்நாடு முழுதும் பரவி போச்சு, கேன்சர் மாதிரி பரவி போச்சு.
கேன்சர் மாதிரி பதற விட்டாங்க.
ஓரளவு கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சு இந்த மக்கள் பயம் இல்லாமல் வாழணும்னா இவர் ஒருவரால் தான் முடியுங்கிறத நான் ஆணித்தரமாக கண்டிச்சேன். ரெண்டாவது, ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டியது, அரசியல் தலைவனுக்கு, மக்கள் தலைவனுக்கு முதல்ல தன்னுடைய identity, we the people of India, அதான் நம்ம அடையாளம். கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கிறது, ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன். தமிழனா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், கவுண்டனா இருக்கலாம், நாடாரா இருக்கலாம், வன்னியரா இருக்கலாம், மொழி ரீதியாக தமிழ், மலையாளம் எது வேணாலும் இருக்கட்டும், கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கிறது we the people of India. யாருக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் இருக்கோ அவ்வளோ பேர் வந்து பீப்புள் ஆஃப் இந்தியா. அதுதான் நம்ம அடையாளம். I am an Indian, India that is Bharat, நான் ஒரு பாரதியன். கான்ஸ்டிடியூஷன்ல அதுதான் சொல்லியிருக்கு. அடையாளத்தில் கரெக்டாக இருக்கிறாரு. ரெண்டாவது, இந்த நாட்டின் வரலாற்றை பற்றி அக்கு வேறு ஆணி வேற, சுதந்திர குறிப்பாக சுதந்திர போராட்ட வரலாறு, ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் என்னென்ன நடந்தது இப்பவும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்காரு. வரலாற்றை தெரிஞ்சிருக்கணும். மூணாவது, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு எதிராக அக்ரஸிவா செயலாற்றணும், ஆக்ரோஷத்தோட. அந்த ஆக்ரோஷம் சீமாங்கிட்ட உண்டு, அவங்ககிட்ட வேற எதுவும் கிடையாது. அந்த ஆக்ரோஷம் மட்டும் உண்டு. அந்த அக்ரஸிவ்னஸ் அவர் எடுத்த ஒரு விஷயம் கூட இது வரைக்கும் தோல்வி அடைஞ்சதே கிடையாது. பிஜிஆர் எனர்ஜில இருந்து வரிசையா சொல்லிட்டு வரலாம், ஒரு பத்து இருபது விஷயங்கள் கையில் எடுத்தது அத்தனையும் வெற்றியில தான் முடிச்சு காட்டினார். இதுல அவர் அவர் தன்னுடைய இயலாமையை இதுக்கு மேல நம்ம ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு தனக்கு தானே சாட்டை எடுத்து அடிச்சார். இது வெற்றியில தான் முடியும். இனி இது எங்கேயும் போக முடியாது, தப்ப முடியாது. நீதிமன்றம் கண்காணிச்சுட்டு women's commission, national women's commission வந்து விசாரிச்சுட்டு போயிட்டாங்க. பொதுமக்கள் அத்தனை பேரும் யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் வந்துட்டாங்க. இனி இதுல தப்ப முடியாது. நாலாவது விஷயம் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டியது கம்யூனிகேஷன் ஸ்கில். முன்னாடி அந்த காலத்தில் அப்படி இல்லை. அண்ணாதுரை காலத்துல எல்லாம் கொஞ்சம் புஸ்தகங்களை படித்து கொஞ்சம் நாலேஜ் வச்சுட்டு இப்போ ஒரு மேடையில் கொஞ்சம் பேச தெரிஞ்சா போதும் அவன் தலைவன். இன்னைக்கு காலம் மாறி போச்சு. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது தலைவன். ஒரு தலைவனுக்கு வெறும் காக்னிட்டிவ் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இருந்தால் போதாது, அவனுக்கு சோசியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும், அவனுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். எல்லா விதங்களும் இன்னைக்கு எல்லாமே தாண்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் வந்துட்டு இல்லையா? அப்போ ஒரு தலைவனா இருக்க வேண்டியவனுக்கு மிகப்பெரிய தகுதி இருக்கணும். இந்த தகுதியில அவருடைய கால் தூசு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் யாரும் நிற்க முடியாது. அதனால எனக்கு அண்ணா அண்ணாமலைய ஒரு நல்ல தலைவனுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கு. எங்கெங்க போனாலும் நம்மளால முடிஞ்ச மட்டும் அவரை பற்றி பேசுவோம். கேட்கவும் கேட்கறான், கேட்காதவன் போறான். அதுக்காக அதை சொல்லிக்கிட்டே போவோம். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அவருடைய பெருமையையும் அவருடைய புகழையும் சொல்லிட்டு போவோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.